எங்கள் பக்கம் காலையில் ஏழு மணி வரைக்கும் மழை இருக்குன்னு சொன்னாங்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். ஏழு மணி ஆகி போயிடுச்சு. ஆனால் மழையானது தூறிக்கொண்டு தான் இருக்கிறது. மேகங்கள் கூட்டம் கூட்டமாக ஏறி போகிறது. நம்ம கேமராவில் அந்த மேகங்கள் ஏறி போகின்ற காட்சியானது தெரியல. இரவெல்லாம் செம மழை, இடியுடன் கூடிய மழை, விட்டு விட்டு பொளந்து கட்டிடுச்சு. அதுவும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மழை இருக்குன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு வேற வீடு இல்லை. இந்த மழை நேரத்தில் இந்த மாதிரி இடங்களில் உக்காந்து பேசுவது பாதுகாப்பற்றது தான். இருந்தாலும் தமிழகத்தில் குறிப்பாக அரசியலில் நிகழ்கின்ற மாற்றங்களை அன்றாடம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற ஆவலில் தான் இந்த மாதிரி இடங்களில் உக்காந்து பேசுகின்றேன். உங்களுடைய ஆதரவு இந்த விவசாயிக்கு வேண்டும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, படியாத பேரம், பரிதவிக்கும் எடப்பாடி பழனிசாமி, அழியும் அதிமுக, ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. அட, பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அந்தர் பல்ட்டி அடித்து விட்டார். அதனால அதிமுக அழிகிறதா? எடப்பாடி பழனிசாமி எப்போது பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தேன் என்று நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அறிவித்தாரோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதிமுக அதே நிலைப்பாடுடன் தான் இருக்கிறது. நீங்க தான் எடப்பாடி பழனிசாமி பேசின விஷயத்தை தவறா நினைச்சுக்கிட்டு பாஜகவுடன் கூட்டணி உறுதியாகி போய்விட்டது, திமுகவுக்கு எதிராக அதிமுக ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைத்து இருக்கிறது, பாஜகவுக்கு விழுந்த எண்பது லட்சம் வாக்குகளை எடப்பாடி பழனிசாமி அள்ள போகின்றார், திமுகவால் எடப்பாடி பழனிசாமி அசைத்து பார்க்க முடியாது என்று நீங்க தான் தப்பா செய்தி போட்டுட்டீங்க. ஆனா அதிமுகவோ எடப்பாடி பழனிசாமியோ பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை உறுதியான நிலைப்பாடுடன் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. ஊடகங்களுக்கு ஏதாவது மெல்லுவதற்கு அவள் வேண்டும் இல்லையா? அதனால எடப்பாடி பழனிசாமி பேட்டியை திரித்து சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள்லாம் சொல்லலாம். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அந்தர்பல்ட்டி அடித்ததுக்காக அதிமுக அழிகிறது அப்படின்னு சொல்லலைங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவில் தெளிவா உறுதியா குழப்பம் இல்லாம பயணிக்கணுங்க. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை திமுக உறுதிப்படுத்தி விட்டது. ஆனா ஏதாவது ஒரு ஊடகம் போய் ஸ்டாலின் ஐயாவுடனோ அப்படி இல்லை உதயநிதி ஸ்டாலின் கிட்டையோ போய் மைக்கை நீட்டி பாஜகவுடன் கூட்டணிங்களா அப்படின்னு யாராவது கேட்டு பார்த்துருக்கீங்களா? அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளராகவும் எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலாகவும் ஒலிக்கக்கூடிய ஜெயக்குமார் இருக்கார் தெரியுமா?
அந்த ஜெயக்குமார் நேற்று பேட்டியளிக்கின்ற போது ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றாரு? நாங்க பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறார். ஆனா திமுக பாஜகவுடன் கூட்டணி இருக்கிறது, மறைமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. பிரதமர் வந்து பெரும்பான்மையாக முதலமைச்சர்களை சந்திப்பாரு, அமைச்சர் பெருமக்களை சந்திக்கவே மாட்டாரு. ஏன்? பாஜகவில் இருக்கக்கூடிய மாநில அமைச்சர்களை இதுவரைக்கும் பிரதமர் சந்தித்ததே கிடையாது. ஆனா திமுக தொடர்ந்து பாஜகவை எதிர்த்து கொண்டு இருக்கிறது. அப்படி எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய முதலமைச்சரை சந்திப்பது மாநில நலன். ஆனா அமைச்சரை சந்திப்பது யாருடைய நலன்? பாஜக நலன் மற்றும் திமுக நலன். அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரகசிய உறவு இருக்கிறது அப்படின்னு ஜெயக்குமார் சொல்றாரு. இப்படி ரகசிய உறவு இருக்குதுன்னு சொன்ன பிறகு கூட யாராவது போய் திமுக இடத்துல மைக்கை நீட்டி இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்னு யாராவது கேட்டு பார்த்துருக்கீங்களா? எப்பயாவது இது அரங்கேறி இருக்கிறதா? ஏன் அங்க அரங்கேறவில்லை? கூட்டணி இல்லை என்றால் கூட்டணி இல்லாததுக்கான ஒட்டுமொத்த ஆதாரங்களையும் ஊடகத்து முன்பாக வைக்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன ஆதாரத்தை வைக்கல அப்படின்னு கேட்பீங்க. முதல் ஆதாரம் என்னன்னா, திமுகவை விமர்சிக்கிற மாதிரி பாஜகவையும் அதிமுக விமர்சித்திருக்க வேண்டும். திமுகவுக்கு இல்லாத நெருக்கடி அதிமுக அப்படி என்ன வந்தது? பாஜகவுக்கு எதிராக கருத்து வைப்பதில் என்ன வந்துச்சு சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஏன்னா திமுக ஆளுங்கட்சி இருக்குது, ஊழல் புகார்கள் இருக்கும். அதனால திமுக தான் பாஜகவை கண்டு அற அலறணும், ஏதாவது விசாரணை அமைப்பு மூலமாக நம்மளுக்கு நெருக்கடி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த திமுக பயங்கரமா பாஜக விமர்சனம் பண்ணுது. ஆனா எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அதிமுக மத்திய அரசு என்னையா பண்ணுச்சு இந்த மாநிலத்துக்கு சொல்லுங்கய்யா அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்கல. ரெண்டாவது, மோடியால மதசார்பற்றவராக இருக்க முடியுமா? அவர் ஒரு பிரதமர் இல்லையா, எல்லாருக்குமானவராக இருக்கணுமா இல்லையா அப்படின்னு எங்கேயாவது குரல் எழுப்பி பார்த்துருக்கீங்களா? பாஜக தவறு செய்தா அதை சுட்டி காட்டியிருக்கின்றாரா? இல்ல அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக பாஜக ஒத்து வராது என்பதை என்னைக்காவது விலக்கி இருக்கின்றாரா நம்ம எடப்பாடி பழனிசாமி? பாஜகவை விமர்சிக்காம பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னா எவன் ஏத்துக்குவான்? திமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னது மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்துக்கிட்டு ஆளுங்கட்சியா இருக்கிறது திமுக. மக்கள் நல திட்டங்களுக்கு அதே மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் நிதி பெறணும். அப்படி இருந்தாலும் தன் கூட்டணி கட்சியுடன் சேர்ந்துக்கிட்டு பாஜகவை செமையா விமர்சிக்குது, எல்லை கடந்து விமர்சிக்கிறது. அப்படி விமர்சிக்கின்ற பொழுதுதான் ஆமாயா திமுக பாஜக கூட்டணி இல்லையா அப்படின்னு ஊடகங்களும் நம்புது, மக்களும் நம்புறாங்க. ஆனா ஒரு பக்கம் பாஜக கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு பாஜக விமர்சிக்காததுக்கு என்ன காரணம்?
அதனால எடப்பாடி பழனிசாமி குழப்பத்தில் இருக்கின்றார். பேரம் படியில அதனால பரிதவிக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், எடப்பாடி பழனிசாமி குழப்பத்திலும் நிலையான உறுதியான முடிவெடுக்காத தள்ளாட்டம் காண்பதனால தான் அதிமுக அழிகிறது. அந்த அதிமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா கூட்டணிக்கு வர்றவங்க கூட எடப்பாடி பழனிசாமி நம்ப மாட்டானே. ஏன்னா தூங்கி எழுந்தாலும் இல்லை தூக்கத்தில் இருந்தாலும் பாஜகவுடன் கூட்டணி இருக்கிறதா, பாஜகவுக்காக கதவை திறந்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி டக்குன்னு சொல்லணும், பாஜகவை தவிர்த்து விட்டு வேறு யார் வந்தாலும் சரி அதிமுக கூட்டணியில சேர்த்துக்குவோம் அப்படின்னு பளிச்சுன்னு பதில் சொல்றதுக்கு யார் அவரை தடுக்கிறது? ஏன் குழப்பணும்? பத்திரிகையாளர் தெளிவாக கேட்குறாங்க, பாமகவையும் பாஜகவையும் சேர்ப்பதற்கு கதவை திறந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியை நெத்தில் அடித்த மாதிரி பாமக வரலாம், பாஜக இல்லை, நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கே அறிவிச்சிட்டோம், அதை பற்றி கேட்க வேணாம். இந்த வார்த்தையை விட்டுட்டு இருந்தாங்கன்னா யாராவது வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாக போகுது அப்படின்னு யாராவது செய்தி போட்டிருப்பாங்களா? இல்லை ஊடகங்கள் திரித்து விட்டது என்று சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையை தலைகீழாக மாற்றி ஊடகமானது பரபரப்பாக்கி விட்டது அப்படின்னு எதற்காக ஜெயக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டோ உருட்டோன்னு உருட்டணும்? எடப்பாடி பழனிசாமி இடத்துல தள்ளாட்டம் இருக்கிறது, தெளிவான முடிவெடுப்பதற்கான மனநிலை இல்லை, குழப்பத்தில் இருக்கின்றார், பயத்தில் இருக்கின்றார், தனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி தெரியுது. பொறுப்பு என்ன? அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும். ஆனால் ஒவ்வொரு ஆலோசனை கூட்டத்திலும் மாவட்ட செயலாளர்கள் சரியாக செயல்படுறாங்களா பாருங்க. நான் உங்களை நியமிச்சிருப்பது நீங்க கொடுக்கின்ற அறிக்கையானது வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கணும். மாவட்ட செயலாளர்கள் சரியா செயல்படலைன்னு தான் உங்களை கண்காணிப்பதற்காக போட்டிருக்கேன். நீங்க கண்காணித்து அறிக்கையை சரியா கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் சரியா வேலை செய்யலைன்னா மாத்தி போடுவேன், யார் யாரு வேலை செய்யலன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு பேச வேண்டிய எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளரை கண்காணிப்பதற்கு ஒரு தனிய பத்து பேர் கொண்ட குழுவை போடுறாராம். அப்ப மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது பயம் இல்லாத காரணத்தால தாண்டோடித்தனமாக செயல்படுறாங்க, அப்படிதானே அர்த்தம்? இப்போ ஸ்டாலின் கூட வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்காரங்கள் இடத்துல ஆலோசனை நடத்துவார். யார் யார் செயல்படல, யார் யார் ஒழுங்கா வேலை பார்க்குற விஷயம் எல்லா ரிப்போர்ட்டும் என்கிட்ட இருக்குதுப்பா. உங்க தொகுதியில இவரை வெற்றி பெற வைக்கணும், அப்படி வெற்றி பெற வைக்கலன்னு வச்சுங்களேன் நீ கூண்டோட காலி, தூக்கி கடாச்சிருவோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறார். மாவட்ட செயலாளர்களை கண்காணிப்பதற்காக திமுகவில் குழு போட்டு பார்த்துருக்கீங்களா? தேர்தல் குழு போட்டிருப்பாங்க. ஆனால் மாவட்ட செயலாளர்களையும் முன்னாள் அமைச்சர்களையும் கண்காணிப்பதற்கு குழு போட்டிருக்கீங்களா? கிடையாது. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் பயப்பில்லை. என்னென்னவோ கட்டளை போட்டு பார்க்குறாரு. அவங்க வந்து கேட்கின்ற ஒரே கேள்வி அதான், மாநில பிரச்சனைக்காக திமுக செய்யக்கூடிய தவறுகளுக்காக களத்துக்கு வந்து எங்கேயாவது போராடி இருக்கீங்களா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அவங்கெல்லாம் கேட்குறாங்க.
நாங்கள் மட்டுமே களத்தில் போய் போராடினா கவனம் பெறாது. நீ வந்து போராடி இருக்கிறியா? போராடல. அப்புறம் எப்படி எங்களை மட்டும் சரியாக செயல்படலைன்னு சொல்கிற? நீயே சரியாக செயல்படலை, அறிக்கையோடு நின்றுக்கிற, இல்லை எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போடுற, அவ்வளோதான். இதுதான் எதிர்கட்சியினுடைய அரசியலா? இப்படி தான் கடந்த காலத்தில் ஸ்டாலின் செஞ்சாரா அப்படின்னு மாவட்ட செயலர் கேட்குறாங்க. தலைவன் என்கின்றவன் தான் முதல் தொண்டனாக களத்தில் இருந்து வேலை பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அப்படி வேலை பார்த்ததே இல்லையே. அதனால தனக்கு இருக்கின்ற பொறுப்பை இவர் யார் மீதோ சுமத்தி விட்டு ஜெயலலிதா மாதிரி உக்காந்திக்கிட்டே படுத்துக்கிட்டே எம்ஜிஆர் மாதிரி ஜெயிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. இது வேலைக்கு ஆகாது. இந்த அரசியல் களம் என்பது போராட்ட களம். எடப்பாடியுடைய செயல்பாடுகளை பார்த்து தான் கூட்டணிக்கு நிறைய பேர் வருவாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், எங்க தலைமையை ஏத்துக்குங்க, அதிமுகவுக்கு என்ன பலம் இருக்கிறது, உங்களுடைய எல்லா பலத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேரம் பேசுவாங்க. அந்த பேரம் படியாது தான். படியிலனா இப்படி தான் பரிதவித்து கொண்டிருக்கணும். ஐயோ விஜய் வருவாருன்னு நான் நினைச்சேன், அதுக்குள்ள பாஜக கதவை திறந்து விட்டுட்டுமே, ஆ மூடு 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 அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வராருங்களா அப்படின்னு விஜய்க்கும் அவருக்கும் யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக யாரையாவது தொடர்பு கொண்டு பேசும். அந்த நபருக்கும் விஜய்க்கும் தொடர்பே இருக்காது. அவன் சொல்லுவான், நம்ம பேசிட்டு தாங்க இருக்கிறேன், விஜய் அவர்கள் இறங்கி வர்ற மாதிரி தான் இருக்குதுங்க, பாஜகவுக்கு கதவை திறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவான். ஏன் சொல்லுவான்? பாஜக வந்தா பாஜகவுடன் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் வந்துடும். அப்போ அதிமுக பலப்பட்டு விடும். அப்போ விஜயுடைய கூட்டணி பலவீனமாயிடும், இல்ல விஜயுடன் போறதுக்கு ஆள் இல்லாம போயிடுவாங்க. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் நொடி பொழுது வரைக்கும் இருங்க பார்க்கலாம் இருங்க பார்க்கலாம் தான் சொல்லுவாரு. அதிமுக தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமையாத அப்படியே நமக்கு பெரிய கூட்டணி அமைந்து விடும் என்று தான் நினைப்பாரு. ஆனா இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஐம்பது வருஷமா அரசியல் இருக்குன்னு சொல்றாரு. இது தெரியாம விஜய்க்காக காத்து கிடக்கிறாரு. விஜயுடன் வந்து இன்னும் பேரம் படியில பேரம் படியும் என்று பரிதவித்துக் கொண்டு இருக்கின்றாரு. ரெண்டாவது, திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்புறாரு. அதுக்கு திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரகசியமாக தூது அனுப்புறாங்க. அதுக்கு என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி பெரிய கூட்டணி போட்டுறக்கூடாது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளாம் வருவோம் வருவோம் என்று காத்திருந்து கடைசியில எடப்பாடி பழனிசாமி தனித்து களம் காணாரோ அதே மாதிரி இந்த சட்டமன்ற தேர்தலில் தனித்து விடலாம் அப்படின்றதுக்காக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தெளிவா இருக்குது. திமுகவுடன் தான் கூட்டணி, மற்ற எவன் கூப்பிட்டாலும் போறதில்லை அப்படின்னு தெளிவா இருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி தெரியாம அவங்கெல்லாம் வந்துருவாங்க. அதனால பாஜகவுக்கு திறந்த கதவை மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் திறந்தாரு. ரெண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா மூடி போட்டாரு. அதனால திமுக கூட்டணியிலிருந்தும் கட்சிகள் வர போறதில்ல. அதே மாதிரி விஜயும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடியுடன் கைகோர்த்து கொண்டு எடப்பாடி முதலமைச்சர், நான் துணை முதலமைச்சர் என்றெல்லாம் பிரச்சாரம் பண்ண போறது கிடையாது. அதனால இவங்க கிட்ட பேசப்பட்ட பேரங்கள் எல்லாம் இன்னும் படியிலிங்க, கொஞ்ச நேரம் பொறுத்துக்குங்க அப்படின்னு வந்து விஜயிடமும் திமுக கூட்டணி கட்சிகளிடத்திலும் பேசுனவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, எப்பதாயா படியும் எப்பதாயா படியும் அப்படின்னு வந்து பரிதவித்து கொண்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. பாஜக வேற கூட்டணியில இல்லைன்னு வேற சொல்லிவிட்டேன், ஐயோ எப்பயா பேரம் படியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி அரசியல் விமர்சகர்கள் வேறொரு விஷயத்தையும் சொல்றாங்க. பாஜக அதிமுகவுடன் கூட்டணிக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதிமுக வைத்த பேரம் அப்படியும் அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அண்ணாமலை இருந்தா தான் தமிழகத்துல ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பாஜக தெளிவா சொல்லி பிடிச்சான். இரண்டாவது வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம். அப்படிலாம் கிடையாது, பாஜக தலைமையில கூட்டணி ஆட்சி என்று நாங்கள் பிரச்சாரம் பண்ணிட்டோம், அதுல இருந்து மாற்றிக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வந்து பாஜக உறுதியா நிற்கிறதாம். எங்களுக்கென்று செல்வாக்கு பெருகி இருக்கிறது. தென் மாவட்டங்கள், சென்னை, அதோட போச்சுன்னா மத்திய மாவட்டங்கள் எங்களுக்கு செல்வாக்கு இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் பதிமூணு தொகுதிகளை உங்களை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இருக்கிறோம். அதனால இங்க நில்லுங்க அங்க நில்லுங்கன்னு சொல்லாதீங்க, இவ்வளவு தொகுதி தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடாதீங்க. அதனால தாராளமான இடங்களையும் நாங்க கேட்கின்ற இடங்களை நிற்பதுக்கான வாய்ப்பு தந்தா கூட்டணிக்கு வர்றோம் அப்படின்னு பாஜகவும் சொல்லிடுச்சு. அதனால அங்கேயும் பேரம் படியவே இல்லை. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் வந்து எடப்பாடியுடன் கண்டிஷன் இல்லாம பாஜக கூட்டணிக்கு போகலாம், ஏன் கண்டிஷன் போடுறீங்க அப்படின்ற நிலைப்பாடு இருக்காங்க. ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் அதிமுக ரொம்பவே பலவீனமா இருக்கிறது. அப்படி பலவீனமா இருக்கக்கூடிய அதிமுகவை நாம ஏன் காப்பாற்றணும்? ஒரு திராவிடம் அழிஞ்சா பரவாயில்ல, அந்த இடத்துல நம்ம போகலாம், நமக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாஜக நினைப்பதனால அதிமுக போட்ட கண்டிஷனுக்கு ஒருபோதும் பாஜக ஒத்துக்கல. அழிந்த அதிமுக அழியட்டும், அது பதிமூணு சதவீதத்தை தொடுதா இல்லையா பாரு அப்படின்னு அண்ணாமலை சொன்னதை அமித்ஷாவும் உறுதிப்படுத்திட்டாராம். அதனால அண்ணாமலை வந்தா இன்னும் வேகம் எடுக்கும், நம் தலைமையில் ஒரு கூட்டணி போடுவோம், நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணும் என்ற ஆசையுடன் நம்ம பயணிக்கல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முக்கியம், அதனால அதற்கான களத்தை தயார் பண்ணுங்க அப்படின்னு தான் பாஜக கிடப்பட்ட கட்டளை. ஆகையினால திமுகவுடைய இருபத்தி ரெண்டு எம்பிக்களுடைய ஆதரவு பாஜகவுக்கு தேவை. அதையும் கணக்கிட்டு அதிமுக வைத்த கோரிக்கை திமுகவில் பல பேரை உள்ள பிடிச்சி போடுங்க என்பதையும் நிராகரித்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கின்றார்கள். ஸோ அதிமுக தன்னுடைய சுயபலத்தை இழந்து கொண்டு வருகிறது. ஏன்னா அரசியலில் உறுதியான நிலைப்பாடு இல்லாமல் ஊசலாட்டத்துடன் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய நடவடிக்கையினால அதிமுக அழியுது. அதை ஆண்டவன் வந்தாலும் காப்பாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருக்கிறாரு சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், இவங்க மூன்று பேரும் உள்ளே வந்துடக்கூடாது. ஏன்னா பாஜக அவங்க எங்களா கூட பயணிப்பாங்க, ஓகேபா என்று சொன்னதுக்கு உதறல் எடுத்துக்கொண்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நம்முடைய ஜெயக்குமாரை வீட்டு பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அந்தர் பல்ட்டி அடித்திருக்கின்றார். சரி, பாஜகவுடன் கூட்டணி அல்ல, வேறு யாருடன் கூட்டணி? அதையாவது உறுதியாக அதிமுகவினர் உறுதிப்படுத்துவாங்களா? உரிய நேரத்தில் அறிவிப்பாங்களா? கடைசி வரைக்கும் அதிமுக தொண்டன் காத்திருந்து காத்திருந்து களத்துக்கு போய் சோர்வடைந்து அதிமுக அடிமட்ட தோல்வியை சந்தித்து ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாம நிலையில அதிக நாள் ஆண்ட கட்சி கரைந்து காணாம போவதுதான் உறுதியாக போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.